மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு தண்டனைகளின் அளவை அதிகரிப்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதாவின் கீழ் பிணை தொடர்பான சில வகைகளையும் திருத்தம் செய்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை தடுப்பதற்காக இந்த புதிய சட்ட திருத்தத்தை இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும். பாதுகாப்பான அரசு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசுதான். இங்கே மாண்புமிகு ஜி கே உறுப்பினர் ஜி
பால் கொடுக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பான ஆச்சரியப்படாதீங்க. இங்க ஒருத்தர் டே கேர் ஸ்கூல் ஆரம்பிச்சு மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு கத்துக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
கே மணி அவர்கள் சொன்னார்களே, ஒரு பெண் வந்து இரவு பன்னிரண்டு மணிக்கு நகை அணிந்து கொண்டால் அவர் திரும்ப வர வேண்டும் என்று, அப்படிப்பட்ட காலத்தை உருவாக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற முதலமைச்சர் தான், பெண்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்று எண்ணுகிற முதலமைச்சர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே அப்படிப்பட்ட பாதுகாப்பை பெண்களுக்கு உறுதி செய்வதற்காகவும் அந்த குற்றச் செயல்களிலே ஈடுபடுபவர்கள் இனி எந்த காலத்திலும் யாரும் கனவிலே கூட எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அவர்களுக்கு தண்டனைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே இதை ஒருமனதாக நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரை அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. சட்ட முன்னோடி பிரிவு வாரியாக ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. பிரிவுகள் ரெண்டு முதல் இருபத்தி ஒன்று வரை திருத்தங்கள் இல்லை. பிரிவுகள் இரண்டு முதல் இருபத்தி ஒன்று வரை சட்ட முன்னோடியின் பகுதியாக இருக்க வேண்டும் என்னும் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. பிரிவு ஒன்று முக.